பெண் தெய்வம் பேசுகிற 10 அறிகுறிகள்ங்க. எல்லா எல்லைகள்லையும் நிதானமாக, பொறுமையாக, ரொம்ப அமைதியாக எல்லாத்தையும் சகிச்சு தாங்கி வழிகளை பொறுத்து குலமக்களை காக்கிற தெய்வம் யாரு அப்படின்னா ஆண் தெய்வங்களை விட பெண் தெய்வங்கள் தான். அப்பேற்பட்ட பெண் தெய்வங்கள் பேசுது அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் நமக்கு தெரியும்? அதாங்க எப்படி சொல்றது அப்படின்னா, நாம நல்லா சந்தோஷமா மகிழ்ச்சியா நல்லா வசதியா இருக்கிற காலத்தை விட நாம எப்ப மனதளவுலையும் உடல் அளவுலையும் பொருளாதார அளவிலையும் ரொம்ப வாடி வதங்கி நிற்கிறோமோ அப்போது பெண் தெய்வம் நம்ம வீடு தேடி வரும். சரி, அப்படி பெண் தெய்வம் வீடு தேடி வந்துச்சு அப்படின்னா நமக்கு எது மாதிரி நன்மைகள் நடக்கும், நமக்கு எது மாதிரியான அறிகுறிகளை காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதான் உண்மையான நிகழ்வுகளோட அடிப்படையில் அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல பெண் தெய்வம் ஏன் வீட்டுக்கு வரணும், எதுக்கு மக்களை பார்க்கணும் அப்படின்னா, ஒரு சில அதிகாரங்களை தாம் பிள்ளைகளை நம்பி கொடுத்து அதன் மூலமா எதிர்பார்த்து நிற்கிற சாமி தான் நாம வணங்குற குலசாமி. சரி, பதிவு கூறுவோமே. முதல் அறிகுறி என்ன? பெண் தெய்வம் வீட்டுக்கு வர்ற முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, சாமி ஆடி இருக்காங்கல்ல, அல்ல அந்த பெண் தெய்வம் யாரு மேல வரப்போகுதோ அவங்கள அவங்க எல்லையில சாமி வர்றதுக்கு முன்னாடி அவர்களுடைய கனவுல காட்டி கொடுக்கும். எது மாதிரி காட்டி கொடுக்கும் அப்படின்னா, இந்த காலகட்டங்கள்ல நான் பரிபூரணமா உனக்குள்ள இறங்கி நிற்பேன், நான் நீயா மாறி நிற்பேன் அப்படின்னு கனவுகள் மூலமாக அந்த பெண் தெய்வங்கள் அதனுடைய அறிகுறிகளை வெளிப்படுத்தும். சரி, இது ஒண்ணு கனவு. இரண்டாவது என்ன அப்படின்னா, நான் ஏதாவது சரியான பாதையில போகாம தவறான பாதையை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னா என்னைய எப்படி நீ போற பாதை தவறு, நீ அதை செய்யாத அப்படின்னு ஒரு கோவக்குரிய காட்டும். அப்படி கோவக்குரிய காட்டும்போது எது மாதிரி, நீ இது போன்று தவறான பாதையில போன அப்படின்னா நீ பெரிய கஷ்டத்துக்கும் கருமாயத்துக்கும் உள்ளாவ அப்படின்னு அசரீரி வாக்குகளும், அதே சமயம் கனவின் மூலமாகவும், அதே சமயம் குழந்தைகள் மூலமாகவும், முதியோர்கள் மூலமாகவும், உறவினர்கள் மூலமாகவும் அதை அந்த பெண்களுக்கு, அந்த குடும்பத்துக்கு, அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு காட்டி கொடுக்கும். இது ரெண்டு. சரி, மூணாவது என்ன அப்படின்னா, என் பெண் தெய்வம் என்கிட்ட பேசுது அப்படின்னா அது விரும்புறத வாய் திறந்து கேட்கும். எப்படி கேட்கும்? எனக்கு ஆடை இல்லையத்தா, எனக்கு ஆபரணம் இல்லையத்தா, எனக்கு கொலுசு வேணும், எனக்கு மூக்குத்தி வேணும், எனக்கு ஒரு ஆபரண நகை வேணும், எனக்கு ஆயுதம் வேணும், எனக்கு ஒரு இருப்பிட வேணும், எனக்கு ஒரு கூடை வேணும் அப்படின்னு அந்த தெய்வம் விரும்புறத உரிமையோட அந்த தெய்வ அந்த சாமியாடி பெருமக்கள்கிட்டையும் அந்த குல தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட குலமக்கள்கிட்டையும் வாய் திறந்து உரிமையோட கேட்கும். இது மூணாவது அறிகுறி. சரிங்க. நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, தன்னை பத்தி மட்டுமே சிந்திக்காம என்னுடைய அண்ணனுக்கு, என்னுடைய மகனுக்கு, என்னுடைய தாய்க்கு, என்னுடைய தங்கைக்கு இது போன்ற நிகழ்வுகளை பாரு, இதனுடைய நிலைமையை பாரு, இதுல இருந்து நாம மீட்டெடுக்கணும் அப்படின்னு எந்த சாமி அந்த சாமியாடி மேல வருதோ அந்த சாமியாடிகளுக்கு அதனுடைய நிலைமைய உணர்த்தும். ஒரு எல்லை இருக்கு, அந்த எல்லையில தவறான நிகழ்வுகள் நடக்குது, அந்த தவறான நிகழ்வுகள் அந்த குலமக்களை பாதிக்கும், அதை நாம சரி பண்ணணும் அப்படின்னு யாருகிட்ட ஓடோடி வரோம்? அந்த சாமி யாரு மேல வருதோ அந்த சாமியாடிகிட்ட ஓடோடி வரும். நடந்ததை, நடக்க போறத, நடக்கிறத காட்டி கொடுக்கும், சுதாரிக்கும், பக்குவப்படுத்தும். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் இதுல இருந்து இந்த எல்லைய, இந்த மக்களை, இந்த தெய்வங்களை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொடுக்கும், ஒரு அழகான ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். சரிங்க, இது அஞ்சாவது. சரி, ஆறாவது என்ன அப்படின்னா, நீ இந்த காலகட்டங்கள்ல நீ பெருசா நினைக்கிற உறவு, நீ பெருசா நினைக்கிற ஒரு விஷயம் உன்னை விட்டு விலக போகுது. இனிமேல நீ ஒன்றும் செய்ய முடியாது. இருக்கிற ஆளு, உனக்குள்ள ஒரு ஆளு, உனக்கு இருக்கிற வெளியே இருக்கிற ஒரு ஆளு, இந்த காலகட்டத்துல இவங்களால உனக்கு இந்த பாதிப்பு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியும் நமக்கு காட்டி கொடுக்கும். அதாவது நடக்க போற ஆபத்து, இனி நடக்க போற கஷ்டங்கள், இனி நமக்கு வரப்போற விளைவுகள் என்ன அப்படிங்கிறத முன்கூட்டியே நமக்கு காட்டி கொடுக்கும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா, வீட்டில் இருக்க அந்த சாமி விட்டு வெளியே போயிருச்சு அப்படின்னா, நான் இந்த எல்லையில் இல்லை, நான் வீட்டை விட்டு நான் வெளியே போயிட்டேன் அப்படின்னு நிறைய சவண தடைகளையும், நிறைய கஷ்டங்களையும், நிறைய கருமாயங்களையும், நிறைய அபச குணங்களையும், ஒரு மங்களகரமான விஷயங்கள் எதுவுமே நடக்காம நான் இல்லை, இதை புரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இந்த எல்லையில இல்லை, நான் வெளியே நிற்கிறேன், நான் இந்த எல்லையை விட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலையோட, ஒரு கண்ணீரோட அந்த தெய்வத்தோட நிலையவும் அந்த மக்களுக்கு, அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்களுக்கு காட்டி கொடுக்கும். சரிங்க, ஏழாவது என்ன அப்படின்னா, இந்த குடும்பத்துல ஒரு வாரிசு பிறக்க போகுது, உனக்கு ஒரு ஆண் பிள்ளை, உனக்கு ஒரு பெண் பிள்ளை, சுகப்பிரசமா உனக்கு வாரிசு பிறக்க போகுது அப்படின்னு நமக்கு நடக்க போற, நமக்கு கிடைக்க போற வாரிசு விருத்திகளை நமக்கு கண் முன்ன காட்டி கொடுக்கும். அது மட்டுமல்ல, கலங்காத, உன் பிள்ளைக்கு நான் நிற்கிறேன், நான் பிரசவம் பார்க்கிறேன், நான் சுகப்பிரசவமா எடுத்து கொடுக்குறேன், நீ ஒன்றும் கலங்காத அப்படிங்கிற மாதிரி மருத்துவ தெய்வங்கள், பேச்சு போன்ற பெண் தெய்வங்கள் அதனுடைய அழகான அதனுடைய பணிகளை சொல்லி கொடுத்து ஒரு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தைரியத்தையும் கொடுக்கும். அப்ப சாமி இருக்கு, நல்லா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, என் தெய்வம் பார்த்துக்கிறோம், என்னைய பார்த்துக்கிறோம், என் பிள்ளைய பார்த்துக்கிறோம், என் பேரன் பிள்ளைகளை பார்த்துக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கையை நம்ம சாமி கொடுக்கும். சரிங்க. எட்டாவது என்ன அப்படின்னா, வீட்டுல சாமி பெண் தெய்வம் பேசுற அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, விளக்கும் சரி, அதே சமயம் அந்த வீட்டுல மகிழ்ச்சியும் சரி, அதே சமயம் அந்த வீட்டுல பிரச்சனைகளை அதை முடிச்சுகளை அவிழ்த்து அதற்கு தீர்வு காண்றதையும் சரி, அழகா அந்த குடும்பத்தை நல்லா கொண்டு செலுத்துறதும் சரி, அழகான போதையில தவறான வழியில போனவங்களை நிதானப்படுத்தி எல்லாத்தையும் அழகான குடும்பமா அந்த குடும்பத்தை வைக்கும். அந்த குடும்பத்துல அந்த சாமி பேசுது அப்படின்னா அழிஞ்சு போன குடும்பம் கூட மறுபடியும் மீண்டு அழகான நல்வாழ்வு வாழும். அதுதான் பெரிய அறிகுறி. என்னப்பா போன வருஷம் இப்படி இருந்தாங்க, சாமி வந்துச்சு, என்னையா குடும்பமே இன்னமும் ஒரு தெய்வீக குடும்பமா, செய்யற காரியங்கள் நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம், நல்ல பக்குவப்பட்டு இருக்காங்கன்னு ஊரு வாய்மேல பல்ல போட்டு பேசுற அளவுக்கு அந்த குடும்பங்களை மாத்தி அமைக்கும். இதுதான் ஏழாவது அறிகுறி. சரிங்க. எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, ஏதாவது வீட்டில் தவறா சாமியை வச்சுக்கிட்டு நாம சுத்தபத்தம் இல்லாம நம்ம வாட்டுக்கு நம்ம மனம் போன ஓக்குல நாம இருந்தோம் அப்படின்னா, இதனால இது நடந்திருக்கு, நீ நான் உன் மேல சைவமா நான் நிக்கிறேன், ஆனா நீ கவிச்சிய தொடுற அப்படின்னு அந்த உடம்ப அந்த இடத்துல ஒரு ஆரோக்கிய குறைபாடை காட்டி கொடுக்கும். நான் இருக்கிற இடத்துல எவ்வளவு அசுத்தமான பொருட்கள் இருக்கு பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கணம் அசரீரி வாக்கு மாதிரி ஒரு கணம் அதை எல்லாமே காட்டி கொடுக்கும். இந்த எல்லையில இதெல்லாம் சரியில்லை, இந்த வீட்டுல இதெல்லாம் சரியில்லை, இதெல்லாம் அசுத்தமா இருக்கு, இதெல்லாம் அசுத்தம், இது எல்லாத்தையும் இதை நீ சரி பண்ணுங்கிற மாதிரி நமக்கு காட்டி கொடுக்கும். அதுதான் எட்டாவது அறிகுறி. சரிங்க. ஒன்பதாவது அறிகுறி என்ன தெரியுமா? அந்த வீடு எப்படி அந்த வீட்டுல இருக்கிற சின்ன குழந்தையிலிருந்து பெரிய பெருமக்களுக்கு வளர்ற வரைக்கும் அவங்கள வளர்த்தெடுத்து அவங்கள பக்குவப்படுத்தி நல்ல கல்வியை கொடுத்து நல்ல தொழிலை கொடுத்து நல்ல சிந்தனையை கொடுத்து நல்ல செயல்பாடை கொடுத்து அந்த வீட்டுல தாய் தந்தையர் எப்படி அந்த பிள்ளைகளை பார்ப்பாங்களோ அது மாதிரி அந்த சாமி பார்க்கும்.
நான் இருக்கேன், என்னுடைய அம்மா மேலே ஒரு சாமி வருது அப்படின்னா என் அம்மா நிலையில நான் வணங்குற சாமி அந்த பெண் தெய்வம் என்னைய தாய் போல பாதுகாக்கும். ஒரு ஆபத்துனா என்னைய வந்து அதுல இருந்து மீட்டெடுக்கும். எனக்கு அழகான எண்ணங்களை சொல்லி கொடுக்கும், சிந்தனைகளை சொல்லி கொடுக்கும், பந்த வாசத்தை கூட்டி கொடுக்கும், எல்லாத்தையும் ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல பாருங்கிற அந்த தெய்வ குணத்தை எனக்கு சொல்லி கொடுக்கும். அந்த குடும்பத்துல இருக்க எல்லா பெருமக்களுக்கும் சொல்லி கொடுக்கும். சரிங்க, இது 9வது அறிகுறி. சரி, 10வது அறிகுறி என்ன? அந்த எல்லையில பெண் தெய்வம் பேசுது, அந்த வீட்டுல பெண் தெய்வம் பேசுது அப்படிங்கிறத காட்டி கொடுக்கிற 10வது அறிகுறி என்ன தெரியுமா? வீட்டுல நடக்கிற தெரிகிற தெய்வீகமான சவணங்கள், பள்ளி சத்தம் பண்றது, உயிரினங்கள் வாசம் பண்றது, நல்ல மக்கள் அந்த வீடை தேடி வர்றது, கொடுக்கிற ஆச்சார விபூதி பலிக்கிறது, நல்ல அருள்வாக்கு அந்த வீட்டுல கிடைக்கிறது, அவங்க தொட்டா சரியாகும், அவங்க வந்து விபூதி போட்டா சரியாகும், அவங்க வந்தாலே சரியாகும் அப்படின்னு அந்த வீட்டுல பல சக்திகளை உருவாக்கி கொடுக்கும். ராஜ நிலையிலிருந்து, கன்னி மூலையிலிருந்து, ஈசானி மூலையிலிருந்து, அவங்க விவசாயம் பண்ற நிலங்கள்ல இருந்து, அவங்க ஆடு மாடு வளர்க்கிற இடங்கள்ல இருந்து, அவங்க தொழில் செய்யற இடங்கள்ல இருந்து வீட்டுல எல்லாத்தையும் நிறக்க இந்த வீட்டுக்குள்ள போனனப்பா சாமி நல்லா பேசுதப்பா, அன்பா இருக்காங்க, அழகா ஏதோ ஒரு ஆலயத்துக்குள்ள போய் வந்த மாதிரி இருக்கு, மனசு அவ்வளவு ஒண்ணு ஒரு அழகான மகிழ்ச்சியா இருக்கு. இந்த வீட்டுல சாமி பரிபூர்ணமா பேசுதப்பா, அழகா சவணம், அழகா பிள்ளைகளோட, அழகா முதியோர்களோட அந்த சிரிப்பு, அந்த மகிழ்ச்சி. ஒரு கோவிலுக்குள்ள ஒரு ஆலயத்துக்குள்ள போயிட்டு வந்தா எப்படி அந்த சாமியை உணர்வோமோ அது மாதிரி அந்த வீட்டுல போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் சாமியை உணர முடியுதுன்னு எல்லா மக்களையும் சொல்ல வைக்கும். அதுதான் அந்த வீடு காற்ற அழகான அற்புதமான அறிகுறி. இந்த 10 அறிகுறிகள் தாங்க பெண் தெய்வம் வீட்டுல பேசுது அப்படிங்கிறத நமக்கு அழகா காட்டி கொடுக்கிற அறிகுறிகள்னு சொல்லி இந்த பதிவை தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு, பெண் தெய்வங்களை குலதெய்வமாக கொண்ட பெருமக்களுக்கு, நன்மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.